بسم الله الرحمن الرحيم. الحمد لله وكفى والصلاة والسلام على عباده الذين اصطفى أما بعد. கண்ணியத்துக்குரியவர்களே, மாணவ சகோதரர்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. மிஃப்தாஹுல் அரபியாவினுடைய 49ஆம் நாள் பாடத்திலே நாம் இருக்கின்றோம். இன்றைய பாடத்திலே முஅல்லிஃப் நூர் ஆலிம் ஹலீல் உமேனி அவர்கள் நமக்கு நேற்றைய பாடத்தினுடைய தொடர்ச்சியை தருகின்றார்கள். பழ வியாபாரி ஃபாக்கிஹானி, பழ வியாபாரியை பற்றி சொல்லிக் கொண்டு வந்தார்கள். அந்த பழ வியாபாரியுடைய தொடர்ச்சியிலேயே சில விஷயங்களை சொல்கின்றார்கள். தாபிஉ தர்சு தாசி அஷர், 19வது பாடத்தினுடைய தொடர்ச்சி. அஹாதா தாஜிரும் மஹ்பூபுன், அஹாதா தாஜிரும் மஹ்பூபுன், இவராகிறவர் ஆரம்பிக்கணும். அஹாதா இவராகிறவர் ஆரம்பிச்சு தாஜிரும் மஹபூபுன் பிரியமான வியாபாரியாக இருக்கிறார், பிரியத்துக்குரிய வியாபாரி. ஏன்? அவரிடம் ஹுலுகுன் தையிபுன் ஹுலுகுன் ஹசன், அழகிய குணம் இருக்கிறது. முஅத்தப் நம்பிக்கை தகுந்தவர், ஒழுக்கமுடையவர். அமீன் நம்பிக்கை தகுந்தவர், முஅத்தபுன் ஒழுக்கமுடையவர். எனவே அவர் பிரியத்துக்கு தகுந்தவர். மஹபூப் பிரியத்துக்கு தகுந்த வியாபாரியாக இருக்கிறார், பிரியத்துக்குரிய வியாபாரியாக இருக்கிறார். வஹாதா முப்ததா, தாஜிரும் மஹபூபுன் ஹபர், தாஜிருன் மௌசூஃப் மஹபூபுன் சிஃபத். வலஹு ஹுலுகுன் தையிபுன், அவருக்கு நல்ல குணம் இருக்கிறது, அவருக்கு நல்ல குணம் இருக்கிறது. வலஹு அவருக்கு இருக்கிறது, வாவ் அத்துஃபு, லஹு அவருக்கு இருக்கிறது, ஹபர் முகத்தம். ஹுலுகுன் தையிபுன் நல்ல குணம் இருக்கிறது. ஹுலுக் என்பது மௌசூஃபு, தையிபுன் என்பது சிஃபத்து. எனவே நல்ல குணம் இருக்கிறது. வஹுவ இன்னும் அவராகிறவர், சாபிகுன் முந்தக்குரியவராக இருக்கிறார். அலைய, இது நேற்றைய பாடத்திலே வந்ததுதான். அலைய என்னில் மீது, பிஸ்ஸலாமி சலாம் சொல்வதை கொண்டு முந்தக்கூடியவராக இருக்கிறார். மஹல்லுஹு அவருடைய கடையாகிறது கபீருன் வாசிஉன். மஹல் என்று சொன்னால் இடம், இடத்துக்கு தான் மஹல். மஹல்லுஹு அவருடைய இடமாகிறது. அவருடைய இடம் எது? அவர் வியாபாரி. அவர் எங்க இருப்பார்? வீட்டில் இருப்பார். வீட்டில் இருக்க மாட்டார், கடையில் இருப்பார். வீட்டுக்கு என்ன சொல்றது? பைத், வீடு என்று சொல்வது. பைத் வீடு. மஹல் என்று சொன்னால் இடம்.
வியாபாரம் செய்யக்கூடிய இடம், அதனால மஹல். துக்கான் என்னும் சொல்லுவார்கள். துக்கான் கடை. மஹல்லுஹு அவருடைய கடையாகிறது. கபீருன் வாசியுன் விசாலமானதாக இருக்கிறது, பெரியதாக இருக்கிறது. கபீர் என்று சொன்னாலே பெரியதுதான். வாசியுன் ரொம்ப விசாலமா இருக்கக்கூடியது. மஹல்லுஹு அவருடைய கடையாகிறது அப்படின்னு ஆரம்பிக்கிறோம். கபீருன் வாசியுன் சிஃபத் ரெண்டுமே ஹபர். கபீருன் பெரியதாக இருக்கிறது, வாசியுன் அந்த பெரியது எப்படிப்பட்ட பெரியது, வாசியுன் விசாலமான பெரியதாக இருக்கிறது. பி மஹல்லிஹி அவருடைய கடையிலே ஃபவாக்கிஹு கசீரத்துன் அதிகமான பழங்கள் இருக்கிறது. ஃபி மஹல்லிஹி அவருடைய கடையிலே இருக்கிறது. ஹபர் முகத்தம். ஃபி லே மஹல் இடத்திலே கடையிலே, ஹி அவருடைய கடையிலே இருக்கிறது. ஹபர் முகத்தம். ஃபவாக்கிஹு கசீரா அதிகமான பழங்கள் இருக்கிறது. ஃபவாக்கிஹ் என்பதுதான் முபுதா முஆக்கர். இந்த முபுதாவுக்கு தன்மை சொல்லப்பட்டிருக்கிறது. கசீரா அதிகமான பழம் என்று என்ன செய்யப்பட்டிருக்கிறது, சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப இந்த மௌசூப் சிஃபத் சேர்ந்து ஃபி மஹல்லிஹி என்பதற்கு முப்ததாவாக வந்திருக்கிறது. அஸ்ஆருல் ஃபவாக்கிஹ் பழங்களுடைய விலைகளாகிறது. ரஹீசத்துன் மலிவானதாக இருக்கிறது. ரொம்ப மலிவாக விற்கிறார் வியாபாரி. ஏன்? ஹுலுகுன் தய்யிப் அழகிய குணம், மஹபூப் பிரியத்துக்கு தகுந்தவர். எனவே பழங்களுடைய விலைகளையும் மிகவும் மலிவாக வைத்திருக்கிறார், அதிகமான விலையாக சொல்லாமல். அஸ்ஆர் என்று சொன்னால் விலைகள் என்று அர்த்தம். சஅர் என்று சொன்னால் விலை. அஸ்ஆர் விலைகள். அஸ்ஆருல் ஃபவாக்கிஹி பழங்களுடைய விலைகளாகிறது. ரஹீசத்துன் மலிவானதாக இருக்கிறது. துஅமு துஃபாஹில் கதீமி லைஸ பிஹுல்வின் பழைய ஆப்பிளுடைய ருசியாகிறது. லைஸ பிஹுல்வின் இனிமையானதை கொண்டு இல்லை. ஆப்பிள் பழசா போச்சு. தாசிஜ் என்று சொன்னால் ஃப்ரெஷ், புத்தம் புதியது. கதீம் பழஸ். துஅமு துஃபாஹில் கதீமி ஆப்பிளுடைய ருசியாகிறது. அந்த ஆப்பிளை வர்ணிக்கிறாங்க. எப்படி வர்ணிக்கிறாங்க? அல் கதீமி பழைய ஆப்பிளினுடைய ருசியாகிறது. லைஸ பிஹுல்வின் ஹுலு ஹுல்ல இனிப்பு, இனிப்பை கொண்டு இல்லை. லைச இல்லை, பி கொண்டு, ஹுல்வின், ஹுல் என்று சொன்னால் இனிப்பு, இனிமை, இனிமை கொண்டு இல்லை. நம்ம ஒன்று இனிக்கலையே, ஏன்? ஆப்பிள் பழைய ஆப்பிள். லைச பி ஹுல்வின் இனிப்பானதை கொண்டு இல்லை. எனவே துஅமு துஃபாஹில் கதீமி பழைய ஆப்பிளினுடைய ருசியாகிறது. இதான் சேர்ந்த முப்ததா விஷயம்னா முடியல. லைச பி ஹுல்வின் இனிப்பை கொண்டு இல்லை, இனிப்பானதாக இல்லை என்று சொல்லியிருக்கிறதே இது கபர். துஅமு ருசி, ருசியாகிறது ஆரம்பிக்கிறார் முப்ததா. அந்த ருசி எதனுடைய ருசி? துஃபாஹி ஆப்பிளினுடைய ருசி. அப்ப துஆம் என்பது முப்ததா, முதாஃப், அத்துஃபாஹி என்பது முதாஃப் இலை. அந்த ஆப்பிளை வர்ணிக்கிறோம். எப்பேற்பட்ட ஆப்பிள்? அல் கதீமி பழைய ஆப்பிள் ஆகிறது என்று வர்ணிக்கிறோம். துஃபாஹி என்பதற்கு கதீம் என்பது இருக்கிறதே சிஃபத்தாக வந்திருக்கிறது, பழைய ஆப்பிளினுடைய ருசியாகிறது என்று. வதுஅமுல் மௌசில் தாசிஜி ஃப்ரெஷ் வாழைப்பழத்தினுடைய ருசியாகிறது. மௌஸ் என்று சொன்னால் வாழைப்பழம். அத்தாசிஜி ஃப்ரெஷ்ஷா புத்தம் புதியசா வந்து என்ன செஞ்சிருக்கு, வந்து இறங்கியிருக்கு. அத்தாசிஜ் ஃப்ரெஷ்ஷாக புதியதாக உள்ள வாழைப்பழத்தினுடைய ருசியாகிறது. ஹுல்வுன் ரொம்ப இனிமையா இருக்கு, ரொம்ப இனிச்சு கிடக்குது. வசஅருஹா அதனுடைய விலையாகிறது காலியத்துன் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? உயர்ந்ததாக இருக்கிறது. விலை ரொம்ப உயர்ந்ததா இருக்கு, விலை ரொம்ப ரேட் ஜாஸ்தி. வசஅருஹா காலியத்துன் அதனுடைய விலையாகிறது உயர்ந்ததாக இருக்கிறது. ஏன்? மோசு தாசிஜி, மோசு தாசிஜி ஃப்ரெஷ் வாழைப்பழம். 2 நாள் 3 நாள் கழிச்சாச்சுன்னா அழுகுற மாதிரி ஆயிரும். அப்போ எப்படி ஆயிரும்? சாரு ரஹீசா, சார் ரஹீசா, சார் எப்படி ஆயிரும்? குறைஞ்சு போயிடும். முஆமலத்து முஆமலத்து தாஜிரி, முஆமலத்து தாஜிரி வியாபாரினுடைய நடைமுறையாகிறது, வியாபாரியுடைய நடைமுறையாகிறது. ஹசரத்துன் அழகானதாக இருக்கிறது. இந்த நாஸ் மக்களிடத்துல அவர் வாங்கக்கூடிய கொடுக்கல் வாங்கல், அதான் முஆமலா நடைமுறை.
யாருடைய நடைமுறை? அத்தாஜிரி, வியாபாரினுடைய நடைமுறை. முதல்ல தாஜிரு என்று இருந்து நினைக்கிறேன், தவறு, தாஜிரி இதுதான் கரெக்ட். முலாஃபு முலாஃபிலை. முஆமலத்து தாஜிரி வியாபாரியின் நடைமுறையாகிறது. கொடுக்கல் வாங்கிறது, கொடுக்கல் வாங்குறாகிறது. ஹசரத்துன் அழகானதாக இருக்கிறது. இந்த நாசி மக்கள் இடத்துல. முஆமலத்து தாஜிரி வியாபாரனுடைய நடைமுறை ஆகிறது. முலாஃப் முலாஃபிலை முதுதா. ஹசனத்துன் அழகானதாக இருக்கிறது என்பது ஹபர். இந்த நாஸ் இது லர்ஃப். ஒஹுவ இன்னும் அவராகிறவர் அமீனுன் முஅத்தபுன் நம்பிக்கையானவராக இருக்கிறார். அமீன் நம்பிக்கையானவர், முஅத்தபுன் ஒழுக்கமானவராகவும் இருக்கிறார். அப்போ ஒஹுவ இது வந்து முப்ததா, அமீன் என்பதற்கிறது ஹபர், நம்பிக்கையானவர், முஅத்தபுன் ஒழுக்கமானவராகவும் இருக்கிறார். இது சிஃபத். முஅத்தப் அதபிலிருந்து வந்தது. அதப் சொல்லும்போது ஒழுக்கம், அது வந்து முஅத்தப் ஒழுக்கமானவர் என்று பொருள். சகோதரர்களே, இங்க சஅருஹா அகாலியத்துன் என்று வைத்திருக்கிறோம். அகாலியுன் என்றும் என்ன செய்யலாம், சொல்லிக் கொள்ளலாம். வசஅருஹா அகாலியுன், முஅன்னஸ் இல்லாம, முஅன்னஸுடைய தா இல்லாம அகாலியுன் என்றும் என்ன செய்யலாம், வைத்துக் கொள்ளலாம். வாருங்கள் நாம் கிதாபின் பக்கம் செல்வோம். அல் ஃபாகிஹானியு பல வியாபாரியாகிறவர், சாபிகுன் ஃபிஸ் சலாமி அலன் நாசி மக்களுக்கு சலாம் சொல்வதிலே முந்தக்கூடியவராக இருக்கிறார். சாபிகுன் முந்தக்கூடியவராக இருக்கிறார். எதிரே முந்துகிறார் பல வியாபாரி. காசு வாங்குவதிலா, மக்களிடம் சண்டை செய்வதிலா, சச்சரவு செய்வதிலா, மற்றவர்களுடன் முறைத்துக் கொள்வதிலா? இல்லை, சலாமி சலாம் சொல்வதிலே முந்தக்கூடியவர். அலன்னாஸ் யாருக்கு சலாம் சொல்லக்கூடியவர்? மக்கள் மீது, மக்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்வதிலே முந்தக்கூடியவராக இருக்கிறார். சலாத்தை கொண்டு எவர் ஆரம்பிக்கின்றாரோ அவர்தான் மிகச் சிறந்தவர். சலாம் சொல்வது சுன்னத்தான், பதில் சொல்வது வாஜிபு. வாஜிபை விட சுன்னத்திற்கு அதிக நன்மை உண்டு. காரணம், அவர்தான் சலாமை ஆரம்பித்திருக்கிறார். எனவே ஃபாக்கிஹானி பல வியாபாரி, சாபிகுன் ஃபிஸ் சலாமி சலாம் சொல்வதிலே முந்தக்கூடியவராக இருக்கிறார் அல் நாஸ் மக்கள் மீது. ஃபஹுவ தாஜிருன் முஹத்தபுன், ஃபஹுவ அவரோ தாஜிருன் வியாபாரியாக இருக்கிறார். எப்பேற்பட்ட வியாபாரி? முஹத்தப். முஹத்தப் என்று சொன்னால் பண்புள்ள, நாகரிகமான, நற்குணமுள்ள, ஒழுக்கமுள்ள, எல்லாத்துக்குமே முஹத்தப் தான். பண்புள்ளவர், நாகரீகம் உள்ளவர், நாகரிகமான ஒரு வியாபாரி, பண்புள்ள வியாபாரி, பண்பானவர், முஹத்தபுன் பண்பான ஒரு வியாபாரியாக இருக்கிறார். ஃபஹுவ அவராகிறவர், எவராகிறவர்? அந்த பல வியாபாரியாகிறவர். தாஜிருன் முஹத்தபுன் பண்பான, ஒழுக்கமான, நாகரிகமான ஒரு வியாபாரியாக இருக்கிறார். அனமுஷ்தரின் நான் வாங்கக்கூடியவனாக இருக்கிறேன். லிபாலில் ஃபவாகிஹில் ஜய்யித சில நல்ல பழங்களை வாங்கக்கூடியவனாக இருக்கிறேன். ஜய்யிததி அன முஷ்தரின் லிபாலில் ஃபவாகிஹில் ஜய்யிததி நல்ல சில பழங்களை வாங்கக்கூடியவனாக இருக்கிறேன். அன நானாகிறவன், முஷ்தரின் வாங்கக்கூடியவனாக இருக்கிறேன். லிபாலில் ஃபவாகிஹில் ஜய்யிததி நல்ல சில பழங்களை, ஜய்யிததி சிஃபத்து, ஃபவாக்கி என்பதுக்கு சிஃபத்து, ஃபவாக்கி மாசூஃப், பழங்களை வாங்கக்கூடிய சில பழங்களை, எப்படிப்பட்ட பழங்கள்? ஜய்யிததி நல்ல சில பழங்களை வாங்கக்கூடியவனாக இருக்கிறேன். உக்தி என்னுடைய சகோதரி ஆகிறவள், சல்மா சல்மாவாகிறவள், முஷ்தரியத்துன் லில் ஃபவாக்கிஹில் ஹுல்வதி இனிப்பான பழங்களை வாங்கக்கூடியவளாக இருக்கிறாள். உக்தி என்னுடைய சகோதரி, சல்மா சல்மாவாகிறவள். அந்த உக்தி யாரு? சகோதரி யாருன்னா சல்மா, சல்மா தான் உக்தி. என்னுடைய சகோதரியான சல்மாவாகிறவள் முஷ்தரியத்துன் வாங்கக்கூடியவளாக இருக்கிறாள். லில் ஃபவாக்கிஹில் ஹுல்வதி இனிப்பான சில இனிப்பான பழங்களை வாங்கக்கூடியவளாக இருக்கிறாள். அல் ஃபாக்கிஹானியு பல வியாபாரியாகிறவன், ஹாமிதுல்லில்லாஹ் அல்லாஹுவை புகழக்கூடியவனாக இருக்கிறார். எப்பவுமே சொல்றது அல்ஹம்துலில்லாஹ் சொல்றான். அல் ஃபாக்கிஹு பல வியாபாரியாகிறவர், ஹாமிதுன் புகழக்கூடியவனாக இருக்கிறான். லில்லாஹி யாரை புகழக்கூடியவன்? அல்லாஹுக்கு புகழ் சொல்லக்கூடியவனாக இருக்கிறான். ஃபஃபதுலுஹு அலைஹி கபீருன் அவனுடைய சிறப்பாகிறது. யாருடைய சிறப்பு? அருட்கொடை. ஃபஃபதுல் இறைவனுடைய அருட்கொடையாகிறது. அலைஹி அவன் மீது, யார் மீது? அந்த ஃபாக்கிஹானி மீது. வஃபதுலுஹு அல்லாஹுடைய, எனவே அல்லாஹுடைய கிருபையாகிறது. அலைஹி அந்த பழ வியாபாரின் மீது, கபீருன் அளப்பெரியதாக இருக்கிறது, பெரியதாக இருக்கிறது. வஹாதா ஃபாக்கிஹானியும் பிஜானிபிஹி அவனுடைய பக்கத்திலேயே ஒரு பழ வியாபாரியானவன் இருக்கிறான். லஹு ஹுல்குன் செய்யுன் அவனுக்கு கெட்ட குணம் இருக்கிறது. அவனுக்கு லஹு அவனுக்கு இருக்கிறது, ஹுலுக்குன் செய்யுன் கெட்ட குணம் இருக்கிறது. பிஜானிபிஹினா அவனுக்கு பக்கத்திலே, ஏற்கனவே ஒரு பழ வியாபாரி சொல்லிட்டு போறோம்ல, அவனுக்கு பக்கத்துல இன்னொரு பழ வியாபாரி இருக்கிறான். ஃபாக்கிஹானியுன் பழ வியாபாரி இருக்கிறான். பிஜானிபிஹி அவனுக்கு பக்கத்திலே ஒரு பழ வியாபாரி இருக்கிறான். லஹு அந்த பழ வியாபாரிக்கு இருக்கிறது ஹுலுக்குன் செய்யுன் கெட்ட குணம் இருக்கிறது. ஃபீ மஹல்லிஹி அவனுடைய கடையிலே அன்வாஉன் ரதிஅத்தும் மினல் ஃபவாக்கிஹி பழங்களிலிருந்து கெட்ட வகைகள் இருக்கிறது. எல்லாம் கெட்ட பழங்கள். அன்வா வகைகள், ரதிஅத்துன் கெட்ட வகை, கெட்டதா ரதியான்னு சொன்னா ரொம்ப பழசாயி, ரதி அற்பமான பல வகைகள், மினல் ஃபவாக்கி பழங்களிலிருந்து அற்பமான பல வகைகள் அவனுடைய கடையில் இருக்கு. ஃபஇந்தஹு இன்னும் எனவே அவனிடத்தில் இருக்கிறது. யாரிடத்துல? அந்த ஹுலுக்குன் செய்யூன் கெட்ட குணமுடைய அந்த பழ வியாபாரம் இருக்கிறது, அவனிடத்தில் இருக்கிறது. ஜிஹாமுன் கலீலுன் குறைந்த நெருக்கடியா இருக்குது. மக்கள் நெருக்கடியா காணும், மக்கள் அலை அங்கே இல்லை, மக்கள் குறைந்த மக்கள் தான் அங்க வாங்கிட்டு இருக்காங்க. எனவே ஜிஹாமுன் கலீலுன் குறைந்த நெருக்கடி இருக்கிறது. வஹுவ கைரு சாபிகின் ஃபிஸ் ஸலாமி அலன் நாஸ் அவரோ சலாமிலே மக்களுக்கு சலாம் சொல்வதிலே முந்தக்கூடியவராகவும் இல்லை. கைரு சாபிகின் முந்தக்கூடியவராக இல்லை. கைரு கிடையாது, சாபிகின் முந்தக்கூடியவர்கள் கிடையாது. ஃபிஸ் சலாம் எதுல? சலாத்துல. யார் மீது? அலன்னாசி மக்களுக்கு சலாம் சொல்வதிலே முந்தக்கூடியவராகவும் இல்லை. வஹுவ இன்னும் அவராகிறவர், யாராகிறவர்? அந்த பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த பழ வியாபாரி சலாமை முந்தி சொல்லாதவர். ஹுலுக்கு செய்ய கெட்ட குணம் இருக்கக்கூடிய அந்த பழ வியாபாரி, பழங்களிலே அற்பமான வகைகளை வைத்துக் கொண்டிருக்கூடிய அந்த பழ வியாபாரி தாஜிருன் வியாபாரியாக இருக்கிறார். கைரு அமீனின் நம்பிக்கையற்ற வியாபாரியாக இருக்கிறார். அவர் மேல நம்பிக்கை கொள்ள முடியாது.
நல்ல பழங்களை எல்லாம் கெட்ட பழத்தோட மிக்ஸ் பண்ணி, கெட்ட பழங்களை நல்ல பழங்களோட மிக்ஸ் செய்து அதை விற்பனை செய்யக்கூடியவராக இருக்கலாம். எனவே அந்த வியாபாரி மக்களுக்கு சலான் சொல்வதில் கூட முந்தி சொல்லக்கூடியவர் கிடையாது. குணங்களுக்கு கெட்ட குணம். எனவே நம்பிக்கை தகுந்தவர். கைரு அமீன், நம்பிக்கை அற்றவராக வியாபாரியாக இருக்கிறார். ஒஹுவ இன்னும் அவரோ இருக்கிறார். ஒஹுவ இன்னும் அவராகிறவர் முப்ததா. தாஜிருன் இது ஹபர் மௌசூஃபு. அந்த வியாபாரியை வர்ணிக்கிறோம். எப்படி வர்ணிக்கிறோம்? கைரு அமீனின், நம்பிக்கை அல்லாத வியாபாரியா இருக்கிறார். கைர் என்று சொன்னால் அல்லாத, இல்லாத, தவிர அப்படின்னு அர்த்தம். அப்ப நம்பிக்கை அல்லாத வியாபாரி. தாஜிர் என்பதை வந்து வர்ணிக்கிறோம். எப்படிப்பட்டவராக? நம்பிக்கை அல்லாத, நம்பிக்கையில் அல்லாதவராக என்று சொல்கின்ற போது கைரு அல்லாது என்பதை கொண்டு இணைக்கிறோம். யாரோட இணைக்கிறோம்? அமீன், நம்பிக்கையில் இல்லாதவராக. இது முலாஃப் முலாஃப் இலைஹி ரெண்டும் சேர்ந்து சிஃபத்து. எதுக்கு சிஃபத்து? தாஜிருன் அப்படிங்கிறது மௌசூஃப், அதுக்கு ஒரு சிஃபத்தாக வந்திருக்கிறது. வஹுவ இன்னும் அவராகிறவர். எவர்? அந்த ஃபாக்கிஹானி பிஜானிபி, அந்த பக்கத்தில் உள்ள மற்றொரு வியாபாரி. தாஜிருன் வியாபாரியாக இருக்கிறார். கைரு மஹபூபின் இந்தன்னாஸ், மக்களிலே பிரியத்திற்கு அல்லாத வியாபாரியாக இருக்கிறார். அவர்தான் மக்களுக்கு ரொம்ப பிரியமானவர். மஹபூப் பிரியத்துக்கு உகந்தவர், பிரியத்துக்கு தகுந்தவர், பிரியமானவர். இவர் பிரியமானவர் அல்ல. வஹுவ தாஜிருன், இவர் வியாபாரியாகும். கைரு மஹபூபின், பிரியம் அல்லாத ஒரு வியாபாரியாகும். யார்கிட்ட பிரியம் இல்லை இவருக்கு? ஐந்தன்னாஸ், மக்களிடத்திலே பிரியத்திற்குரிய இல்லாத, பிரியத்திற்கு இல்லாத ஒரு வியாபாரியாக இருக்கிறார். மக்களுக்கு இவர்கிட்ட என்ன செய்யல, நல்ல பேர் கிடையாது. மக்களுக்கு இவர் மேல ஒரு அன்பு மஹப்பத் கிடையாது. அப்படிப்பட்ட வியாபாரி. அப்ப தாஜிருன் மௌசூஃப் வியாபாரியாக இருக்கிறார். கைரு மஹபூபின் பிரியமல்லாத ஒரு வியாபாரி, பிரியத்துக்கு உரியவர் அல்லாத ஒரு வியாபாரி. கைரு முலாஃபு மஹபூபின் முலாஃப் இலஹி, ரெண்டு சேர்ந்து சிஃபத்து. எதுக்கு? தாஜிர் என்பதுக்கு சிஃபத்து. இந்த நாஸ் யார்கிட்ட? மக்கள்கிட்ட பிரியமில்லாத வியாபாரியாக இருக்கிறார். ஆக இன்றைய பாடத்திலே முஅல்லிஃப் அவர்கள் நமக்கு அல் ஃபாக்கிஹானி, ரெண்டு ஃபாக்கிஹானி சொல்லியிருக்காங்க. ஒருவர் சலாத்திலே முந்தக்கூடியவர், பண்புள்ள நாகரிகமான வியாபாரி.
அவர் அல்லாஹ்வை புகழக்கூடியவர். இன்னொரு வியாபாரி அவர் பக்கத்திலே இருக்கிறார். ஹுலுக்குன் செய்யவுன் கெட்ட குணம். அவர்கிட்ட இருக்கக்கூடிய பழங்கள் எல்லாம் ரதியா அற்பமான அசோசியான பழங்கள். அசோசி என்று சொன்னால் அதனால் மட்டமான, ரதியா ரதியா என்று சொன்னால் மட்டமான பழங்கள் அவர்கிட்ட இருக்கிறது. மக்களுக்கு சலாம் சொல்றதுல கூட முந்தி சொல்றது கிடையாது. நம்பிக்கை இருந்த வியாபாரியும் கிடையாது. எனவே மக்களுக்கு மத்தியிலே பிரியமானவராகவும் கிடையாது. இந்த ரெண்டு வியாபாரியை பற்றி சொல்லி அதுக்குற வாக்கியங்களை அமைத்து தந்திருக்கின்றார்கள். இத்தோடு இன்றைய பாடம் முடிவடைகிறது. சகோதரி, அடுத்த பாடத்தில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.